ஒரு பக்கம் அதீத சுத்தம் பார்க்கிறவர்கள், இன்னொரு பக்கம் அப்படிலாம் பார்க்கப்படாதப்பா முடியல அப்படிங்கிறவங்க.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஆக்சுவலா இதுல எல்லாம் எப்படிங்க சுத்தம் பார்க்க முடியும்? இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னவெல்லாம் இருக்கு
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
கால் மீதி ஏன் மெரிக்கிற? கால் மீதி அழுக்காயிடுமே.
இல்ல, கால் மீதி ஆக்சுவலா எதுக்கு அப்ப?
அது மாதிரி டோர் மேட் தான் அவங்க சொல்றாங்க, கால் மிதி இல்லையா?
டோர் மேட்
அழகா இருக்கிறதுக்கு, அது அழுக்காக்காத.
ஓ,
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இது பரவாயில்ல, இன்னும் நிறைய இருக்கு, கேளுங்க.
சொல்லுங்க.
கொடை
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
கொடை எடுத்து போனேன், வெளியில போன நனைஞ்சு வருது. ஏன் கொடை நனையாத எடுத்து வரக்கூடாதா?
ஆஹா. உங்களுக்கு டோர் மேட்ல காலுக்கு பையன் படக்கூடாதுங்கிறீங்க.
அழுக்காயிடும்.
அழுக்காயிடுமா?
நிறையவே பெருக்க மாட்டாங்க. நான் கூட பின்னாடியே பெருக்கிட்டு வருவேன்.
அவங்க ஒரு தடவை பெருக்காங்க, இவங்க ஒரு தடவை.
நான் ஒரு
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
நான் ஒரு தடவை பெருக்குவேன்.
ரெண்டு பேரும் நின்னுட்டாங்க சரவண் மேடு.
தொடப்பம் அழுக்காயிருமே, அதை என்ன பண்ணலாம்?
நக்கல்யா அவனுக்கு.
மூணு தொடப்பம், ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு தொடப்பம். ரொம்ப தொந்தரவா இருக்குது சார்.
அந்த அளவுக்கு நீ டார்ச்சர் பண்றாயாமே.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீட்டா தான் தூங்கணும்னு ஒன்று இருக்கு சார்.
புரியல, நீட்டா தூங்குறதுன்னா என்னது?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இசட் மாதிரி படுக்க கூடாது சார். ஒன்னு சுப்பைனா படுக்கணும், இல்ல லெஃப்ட் லேட்டரல் ரைட் லேட்டரல்ல படுக்கணும்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
இசட் மாதிரி போட்டு படுத்தா பெட்ஷீட் சுருங்கும், அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்காது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
இதுக்கு பேசாம நீங்க கையையும் காலையும் கட்டிக்கிட்டு பொத்துன்னு விழுந்துருங்க.
ஆமா சார்,
அதான் செய்யலாம். ஒரு மனுஷன் படுக்க வர்றதுனால பெட்டெல்லாம் பக்காவா செட் பண்ணணும்னு சொல்றதெல்லாம் கூட புரிஞ்சுக்க முடியுது. ஆனா
அதானே உலக வழக்கம். அதை விட்டு
படுக்கையில நீ கால் எப்படி வச்சு படுத்தினா அந்த இடத்துல ஒரு மடிப்பு வந்துரும்.
ஒரு கம்ஃபர்ட் தான் சார், அதுதான் சார்.
அது அனாவசியம்.
உங்க கம்ஃபர்ட் ஓகேமா. ஒரு மனுஷன் தூங்கியா டாக்டர் டியூட்டி எல்லாம் முடிச்சிட்டு வந்து டயர்டா கையை காலை அப்படி புரட்டி தானே படுப்பாரு.
அதாவது ரசாயன கெமிக்கல்.
அது எப்படி தூங்கியில கூட கீழே இருக்கக்கூடிய அந்த விரிப்பு கசங்காம தூங்க முடியும்?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
நீ படுத்த இடம் மட்டும் ஏன் எப்படி இருக்கு, நான் படுத்தது எப்படி இருக்கு பாத்தியா?
நீங்க நைட்டு தூங்குவீங்களா சும்மா சேர் போட்டு உட்கார்ந்திருப்பீங்களா?
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா.
ஒரு பக்கம் அப்படி படுத்தாங்கன்னா பெட்ஷீட் போட்டுட்டு அப்படியே அசையாம தூங்குவாங்க.
அப்படியேப்பா, தூக்கத்துல சுத்தமாக்கலாம் டூ மச்சா.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
கெஸ்ட் வராங்கல்ல, அவங்கள எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி அவங்களையும் போட்டு டார்ச்சர் பண்றது.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அதை விடுங்கய்யா.
இதுல இல்ல சார்.
உங்க நடவடிக்கையிலேயே தெரிஞ்சிரும். நீங்க இது பண்ணல அப்படி எல்லாம் பண்ணலே தெரிஞ்சிரும்.
பண்ண மாட்டாங்க. ஃபேஸ் பாத்தீங்கன்னா அப்படி கடு கடுன்னு இருக்கும் ஃபேஸ்.
மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிருச்சு. அதனால தான் என்னால ஒண்ணும் பண்ண முடியல.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
இப்ப சுத்தம்ங்கிறது ஒரு குணம்னா விருந்தோம்பல்ங்கிறது முக்கியமான குணம்ல
இல்லையா?
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
அப்ப
இது இப்படி துண்டை தங்கச்சி எடுத்து கீழே போட்டா அப்படின்னா நான் போய் அதை எடுத்து கரெக்ட் பண்ணுவேன். அப்படி கூடயே போற மாதிரி இருக்கும் நான். ஏன்னா வந்து
கரெக்டா கட்டுவிட்டா
நான் திட்டு வாங்கணுமே அப்படின்னு.
நீங்க யாராவது சொல்லி போடுவீங்களான்னு பயந்து பயந்து அவங்க பின்னாலே போய் நின்னா அடுத்து எப்படி நம்ம வீட்டுக்கு வருவாங்க?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
இல்ல சார், அவங்க இப்ப நம்ம எல்லாம் யூஸ் பண்ற பாட்டில் அப்படியே தண்ணி குடிக்கும் போது அவங்க உதடெல்லாம் பட்டு தண்ணி குடிப்பாங்க சார்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
உனக்கு ஒரு குவலை, எனக்கு ஒரு குவலை, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சுல, அதையே உடைச்சோம்.
இது சூப்பர். அப்பு
நீங்க வீட்டுக்குள்ளேயே அவங்க இதுல இது, இவங்க இதுல இதுன்னு.
இல்ல சார், எச்ச
எவ்வளவு மண்டகடா.
இல்ல சார், எச்ச பண்ணி குடிக்கும் போது எப்படி சார் நம்ம திருப்பி அது எப்படி சார்
கழுவிக்கங்க, அவ்வளவுதானே.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசுனா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்?
சுத்தமா இருக்கணுங்கிற ஒரு வரிக்கு பின்னால சுத்தம் தான் இருக்காங்கிறதா இதுவே கதையே. இப்ப
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
உறவினருக்கு ஏதாவது ஸ்மோக்கிங் ஹேபிட் அந்த மாதிரி இருக்கலாம் சார். அவங்க வந்து சப்போஸ் நம்ம வீட்டு பாத்திரத்துல அப்படி குடிச்சிட்டாங்கன்னா,
ஓ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா,
உறவினர்கள்லாம் எச்சி பண்ணி குடிப்பாங்க. ஸ்மோக் பண்றவன் குடிகாரன், உங்க வீட்டுக்கு வர தகுதி இல்லாதவன். நீங்க நவீனமாக சுத்தத்திற்குள் போறேன்னு பேர் வழின்னு உங்கள் சுற்றத்தையே நீங்க டிஸ்கிரிமினேட் பண்றீங்க. இப்ப உங்க
ஏன் அது வந்து
நம்ம ஒரு சாதாரண கப்பில் நம்ம குடிப்போம், அவங்களுக்கு ஸ்பெஷல் கப்பு கொடுப்போம். இது விருந்தோம்பலின் நடைமுறை.
ஆமா, அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க, நீங்க அடுத்த
தம்பி கண்ணாடி போட்ட தம்பி ட்ரீட் பண்றது எப்படின்னா, அவன் குடியாரன், அவன் வீட்டுக்குள் ஒரு தீண்டாமை கொண்டு வரீங்களா?
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
தீண்டாமையே பார்க்கல சார், ஒரு ஹைஜீன் பாக்குறோம்.
இல்ல இல்ல, பழைய தீண்டாமைக்கு அந்த பேர் வச்சாங்க.
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டோமே.
எதுவும் குடிப்பான் போல் இருக்கு, நம்ம வேற ஒரு கிளாஸ்ல கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தா உங்களுக்கு ஓகேயா?
மாட்டினாடா மானஸ்த.
இல்ல சார்.
ஏன் உங்களுக்கு அது ஓகே இல்ல?
அது ஏதோ நம்மள செப்பரேட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கு.
இருக்கா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
ஏன் உங்களை செப்பரேட் பண்ணையில மட்டும் வலிக்குது?
நம்ம நீட்டா தானே இருக்கோம், ஏன் அப்படின்னு
தோணும்ல.
அப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா?
நானும் உன்ன மாதிரி தானே, நீ ஏன் என்ன வித்தியாசமான ஆள் மாதிரியும் அல்லது சுத்தம் இல்லாதவன் போல நடத்துறேன்னு தானே உங்களுக்கு தோணும்.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட.
சொந்தக்காரங்க நம்ம வீட்டுக்கு வர்றது, நண்பர்கள் உறவுகள் வர்றதுல இந்த அதீத சுத்தம் பார்ப்பதில் இருப்பது சிக்கல் என்ன?
இனிமேலும் உண்மையை மறைச்சு பிரயோஜனம் இல்ல, நடந்ததை நடந்தபடி சொல்லிடுறேன்.
வரவங்க வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டான பஸ், ட்ரெயின் அந்த மாதிரி எதுலயாவது வந்திருப்பாங்க சார். வரவங்க வந்து நம்ம சோஃபால உட்காருவாங்க.
நியாயமா?
அவங்கள நம்ம வெளியில போய் டாடா சொல்லி அனுப்பிட்டு உள்ள வரதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த சோஃபால இருக்க கவர்ல ரிமூவ் ஆகி அது துவைக்கிறதுக்கு லாண்டரி பக்கெட்க்கு போயிரும்.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது? ஏன்டா?
சப்போஸ் இந்த டேபிள உங்க மனைவி பார்த்தா என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்க? வந்து கூட சொல்லலாம்.
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களே.
சரி, சொல்லி தொலைறேன்.
பெட்ஷீட் வந்து பெட்ல இப்படி இருந்தாவே செமையா டென்ஷன் ஆயிடுவாரு. இங்க இருந்துச்சு அன்னைக்கு ரணகலம் ஆயிடுங்க.
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எங்க இருக்கு? ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அங்க கபோர்ட்ல தான் இருக்கணும்.
என்னவே அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
ஃப்ரூட்ஸ் எங்க வச்சிருக்கீங்க? ஃப்ரூட்ஸ்
இது மரத்துல இருக்கணும். ஏன் இங்க வந்துச்சு? இது மரத்துல இருக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமா அந்த லேப்டாப் வந்து மூவ் ஆயிட்டே இருக்கும். மூவ் ஆகுறப்ப என்ன ஆகும், அந்த ஸ்டாண்டோட சேர்ந்து அந்த ஷீட்டும் அப்படியே மூவ் ஆகும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்ப பாருங்க, இப்படி இப்ப போயிருச்சு, எந்திரிக்கல இப்படி பண்ணிடுறோம்.
இல்ல, அது அப்படியே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ரொம்ப என்ன யார் சொல்லிட்டே இருக்கீங்களே, இதுல என்ன சத்தம்? என்ன கசங்க தானே செய்யும்.
6 மணிக்கு டே ஸ்டார்ட் ஆகும் எனக்கு. என் கூட எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சிட்டு என் பின்னாடியே வருவாங்க. நான்
யாருடா செல்லம் நீ?
ஆப்போசிட்டா வச்சிட்டேன்னா அதை உடனே எடுத்து அங்க வைக்கணும். நான் சமைச்சிட்டு இருக்கிறப்ப அவங்க பாத்தீங்கன்னா அதை ஆர்கனைசேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஒரு புள்ளியாடா நீ.
அது ஏன் கூட வந்து பண்றாருன்னு அவரே பண்ண வேண்டியதானே?
அது பண்ண மாட்டாங்க.
என்னதுக்காக போக சொல்ற? முடியாது, முடியாது, முடியாது.
என்ன இருக்கீங்க சூப்பர்வைசரா இருக்கீங்களா?
சார்? நான் டெக்ஸ்டைல் ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணிக்கிறேன்.
நினைச்சேன், எல்லாம் மேட்ச் ஆகுதே.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
குடுக்குற டார்ச்சர்ல எனக்கு இப்ப சுத்தம்ன்ற வார்த்தை கேட்டாலே கடுப்பாகுது. அந்த அளவுக்கு கொண்டாந்து என்னை விட்டுட்டாங்க.
கோவப்படாதீங்க சார்.
சார் இன்னும் கத்துக்கிட்ட மாதிரி தெரியல. அதாவது நான் எதிர்பார்க்கிற மாதிரி கத்துக்கல சார்.
சார் இதுக்கு மேல எப்படி பண்ணணும்னு எனக்கும் தெரியல
சாரி, எனக்கு தெரியாது.
எந்த மாதிரி பயம் வந்துருதுமா?
என்ன சொல்லிடுவாரோ இப்படி இருக்கே, வந்தாலே பாத்தீங்கன்னா கை கால்லாம் நடுங்கிரும். ஐயோ இந்த
நீங்க ஏன் சார் இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க?
அதுக்கு இல்ல
எப்படி சார் கூட்டி முடிச்ச இடத்த திருப்பி கூட்டுறது ஒரு பிரச்சனையா சார்?
மனசாட்சியே இல்லாத மனுஷனை இன்னைக்கு தாயா நான் பாக்குறேன்.
சொன்னா நேரா போய் தொடப்பம் எங்க இருக்குன்னு தேடுவாங்க. போய் அதை கையில எடுத்துட்டு வந்து ஆரம்பிச்சிருவாங்க சார்.
என்ன என்ன எழவி அது?
எந்திரிச்சோடனே எந்திரிச்சு போய் தொடப்பத்தை எடுத்துக்க போறீங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் தாட்டை எந்திரிச்சு போய் தொடப்பத்தை எடுத்து ரூமை கூட்டுறது என்ன?
அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ?
அவங்களே கூட அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க போல.
இருங்க இருங்க. ஓ, நிறைய பேர் காலங்காத்தால தொடப்பம் தூக்குற கோசி தானா?
வீடு கிளீனா இருக்கணும்னு யோசிக்கிறோம் சார்.
சார் இத்தனைக்கு வீட்டுக்குள்ள காலைல யார் சார் வர போறா? அந்நியா
லூசுடா, லூஸ் இல்லனே மென்டலு.